இந்த கருப்பை கூட வந்து நிக்கிற தகுதிமான இல்லை. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு விட கொடுத்துருவனாயா, முடிச்சு கொடுத்துறனாயா. நீ இது மலையாட்ட நம்பிட்டு நிக்காத, பனி போல நீ தந்துடுறது சத்தியமா பத்திரம் வச்சுக்க. தீராத குறையோட வந்து என்ன தாங்க நிக்கிதாயா. உண்டல்லையே தாயி, பேர் வாங்க மாட்டேங்குது. வம்சாவளிக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. சிலதை போட்டு மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்கிறியாயா. அந்த குழப்பத்துக்கு விட கொடுத்து மனப்பொருளா பேசுறேன். இதுக்கு விட கொடுத்து எனக்கு குழந்தை பாக்கியம் என்னமோ ஏதோ எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு பாக்கியத்தை கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? என்னை முழு நம்பிக்கையோடு நம்பி நில்லாயா, அதிசயத்தை காமிக்கிறேன். போதுமா? இந்தா இத நீ மென்னு தின்னு முழுங்கிடணும். இப்ப இந்த என்ற கோட்டை விட்டு போறதுக்குள்ள நீ ஒண்ணு அடியான் ஒண்ணு. இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இது மென்னு தின்னுடணும். இத பத்திரமா சேர்த்தி வச்சுக்காயா. சேர்த்தி வச்சு தினம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீ தான் முழுங்கி வரணும். புரியுதா? வரம் கொடுத்துறனாயா. அதெல்லாம் சொன்ன சொல்லு, என்னைக்குமே தப்பா தகுதிமான இல்லை. பொய்யேடு என்னைக்குமே எடுக்க மாட்டேனாயா. நீதி தராசி என் பட்டியல் சரியா நிக்கணும். என்ன கலங்க வேண்டாம். குறை சொல்றாங்க, அதை சொல்றாங்க, இதை சொல்றாங்கன்னு அங்கலா போட்டுட்டு கிடக்குற. அங்கலாப்பு கூட தந்திரம் முடிச்சுட்டு இருந்தா தாயி இதை பத்திரம் வச்சுக்கணும். தாயி கோட்டையை கொத்தலம் பண்ணிடலாமா? நான் இருக்கிற தகுதிமான இல்ல. இந்த பாலத்து கருப்ப இன்னையிலிருந்து கூட வந்து நிக்கிறனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து அத்தனை குழப்பத்துக்கு வேண்டாம் பிடிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கணும். சண்டை தகராறு சிக்கல் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டா தூரியாட்டா, வருமானம் பத்த மாட்டேங்குது, தொட்டதெல்லாம் நட்டமாயி போச்சு, பட்டி அத்தனை படுகலம் சாஞ்சு போச்சு, இல்லத்துக்குள்ள கடன் சுமை ஏறி போச்சு. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாது வந்து முழிச்சிட்டு நிக்கிறியாயா. உன்னோட பட்டி படுகலம் சாஞ்சு 3 ஆண்டு காலம் ஆகுதப்பா. இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது தாயி, கொஞ்சம் உஷாரா போல. புரிஞ்சுதா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்து நிக்குது. விட கொடுத்தாச்சு, கட்டை உடைச்சாச்சு தாயி. இனி தொழிலையும் பெருக்கிடலாம், செல்வாக்கையும் பெருக்கிடலாம். கொஞ்சம் ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு அனுசரிச்சுக்கணும். இங்க ஒண்ணு சொன்னா அங்க 9 பேர், அதுதான் கொஞ்சம் கடுசு.
இல்லையா? புரிஞ்சுக்கணும் தாயே, குடும்பம் இல்ல பயப்படாத. இந்த பாலத்து கருப்பன் நான் இருக்கிறேன். கோட்டை கொத்தரை மணி காமிக்கிறனாயா திருவிழாக்குள்ள போதுமா? இந்த போக்குவரத்துல வச்சுக்க. வாரத்துக்கு தொழில் அமையோனு, இல்லத்துக்குள்ள இருக்கிற சிக்கல் முடியோனு, பெத்த கண்ணு ஆங்கண்ணுக்கு பதவி வரணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? பதவிய என்ற இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட கைகுட்டி கொடுத்துறனாயா? முயற்சி மட்டும் பண்ண சொல்லு. கூடவே வந்து நின்று அவனுக்கு தொழில், அரசாங்க தொழில், அரசாங்க தொழில்னா பதவி சம்பளத்தோட அமைச்சு கொடுத்துறனாயா. ஒண்ணு. ரெண்டாவது, இல்லத்துக்குள்ளார போட்டு குழப்பு குழப்பு குழப்பிட்டு கிடக்குறியே, என் பொறுப்புல விடுதாயி. இந்த பாலத்து கருப்ப கூடவே வந்து நிக்கிறனாயா. இது சில சிக்கலெல்லாம் இருந்தது, அந்த சிக்கலெல்லாம் வளைச்சு முடிக்கிட்டேன். உன்ற பட்டியலி பூத்து குழுங்கு நந்தவனமா மீட்டு தந்தார. போதுமா?
போதுங்க சாமி.
பத்திரம் வச்சுக்கா. நீயும் அப்படித்தான் சொத்தை ஏமாத்தி போட்டா, சொத்தை பத்திரத்தை கொடுத்து நம்பின. ஆனா நீயும் பண்ணது கொஞ்சம் நாள் கணக்கு மாறி போச்சு. நீ அவன் சொன்ன கடுவுக்குள்ளார பணம் தள்ளின்னு சொல்லி அவன் முதல்ல கரை பண்ணிட்டானாயா இல்லையா? கரை பண்ணது நீயும் தவணை பண்ணா அதை சொத்த அபகரிச்சுட்ட. இன்னைக்கு பணத்தை கொடுக்கறேன் அதை கொடுக்கறேன்னாலே காலை வெட்டுவேன் கையை வெட்டுவேன் இருக்கிறான் இல்லையா? அதுல ரெண்டு பேர் கூட்டு, ரெண்டு பேர் கூட்டு. அந்த ரெண்டு பேர் கூட்டுல எங்கிட்ட வந்து கையேந்திரதுக்கு அப்புறம் ஒருத்தனை மனசு மாத்தி இருக்கிறனாயா.
ஆமாம் சாமி.
கொடுத்த பணத்தை எனக்கு கொடுத்தா போது சொத்தை விட்டுற.
ஆமாம் சாமி.
அவனை எப்படி விரட்டணும்னா, அவனை எப்படி அல்லையில பத்தணும், அதே மாதிரி இவனே அல்லையில பத்துவாங்க.
ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா? இவன் கொஞ்சம் துள்ளி பாக்குறான் கருப்பனா பாத்திரலாம்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா? விட்டாத மீட்டு கொடுத்தா நீ பணத்தை மட்டும் சரி பண்ணி முதல்ல அந்த சொத்தை வாங்குற வழியை பாரு.
சரி சாமி.
அடுத்தது இந்த பணத்தை கொடுத்து அவனே வந்து கால் வந்து வாங்கிக்கன்னு சொல்லுவான். இவனை எப்படி சொன்னான் பாத்தியா, அதே மாதிரி சொல்லுவானாயா.
நீ அவங்க இருந்தால் போதும் சாமி.
பத்திரமா போக்குவரத்துல வச்சுக்கோ. வரம்போ அடியா, இதே பிரச்சனை தான் உனக்கும் உண்டா இல்லையா? சொத்து பிரச்சனை இன்னைக்கு இடையில வந்து நிக்குது. என்னென்னமோ நடந்து போச்சு. தகப்பன் என்னாச்சு தாய் என்னாச்சுன்னு அதெல்லாம் விட்டுரு. உனக்கு வந்து சேர வேண்டியது சேர்த்து கொடுத்துருவேன். இதுல 1000 பேரு இடைஞ்சல் வந்து நின்னாலும் அவங்க அல்லையில ஒத்து அழகு சூடு போட்டு என்ன திருவிழாவுக்குள்ள உனக்கு நல்லது கொடுத்துறேன். தகுதிமன் இல்லை, புரிஞ்சுதா? பத்திரம் வச்சுட்டு அங்கத்துக்கு தரம் போட்டு கொடுக்கணும் உண்டா இல்லையா? தாயி தொழில் முறை நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயி உனக்கு ஒரு அமைப்பு பொண்ணு அமைப்பு அமைச்சு கொடுத்துருக்கேன். நான் பெத்த தங்கத்துக்கு தரம் போட்டிருக்கிறேனாயா. அந்த தரத்துல போ, எல்லாரும் பங்கும் இல்லாம கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தனாயா. அதே மாதிரி வியாபார ரீதியா அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்துறேன். இது சத்தியவாக்கு. பத்திரம் வச்சுக்க. தவணை ஆகுதா? சொத்து சிக்கலா நிக்குது, இதுக்கு விடையிலே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? பொறுத்தது பொறுத்து இந்த அமாவாசை வரைக்கும் போரு. அமாவாசை ராத்திரி கோட்டை போய் போதுறனாயா. பூந்து எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். இந்த சொப்பனத்திலையும் வந்து ஒரு குறிப்பு சொல்றேன், புரியுதா? அங்க போய் ஒரு வேலையை பண்ணிட்டு வந்து இந்த சொப்பனத்துல வந்து விடை கொடுத்துட்டு இங்க என்ற கோட்டைக்கு வர தகுதி பார்ப்போம். ஆனா நீ அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துற போதுமா?
பதவி மேல் பதவி வரணும்னு சொல்லி தொழில் உத்தியோகத்துல கேட்டுட்டு நிக்குதுடா ஒரு தங்கா, வந்து நிக்க சொல்லி பார்க்கலாம். தாயே உன்ற காரியத்துக்கு கூட வந்துட்டுனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். சொன்ன சொல்லு என்னைக்கு மாறாது, பொய்யேடும் எடுக்க மாட்டேனாயா. ஆச்சு இந்த அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ பொறிச்சு தங்கத்துக்கும் தடம் போட்டுற உன்ற பிரச்சனைக்கு முத்துப்புள்ளி வச்சிட போதுமா? பத்திரம் வச்சுக்காயே. கற்பனை போய் அப்புறம் கேட்டு வந்தாதான் வேலையாக அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறியா? தாயி படிக்க வச்சு பட்டம் வாங்கி பதவியும் வாங்கி கொடுத்தேன். கல்யாண காரியத்தையும் முடிச்சு வாரிசு வேணும்னு கேட்டா வாரிசு கொடுத்தாச்சு. இன்னைக்கு ஆசைக்கு ஒண்ணு கொடுத்துட்டேன், ஆஸ்திக்கு ஒண்ணு வருதாயா? ஆஸ்திக்கு ஒண்ணு ஆண் வாரிசு உனக்கு கொடுக்க போறேன், புரிஞ்சுதா? ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு செய்யற வேலை நீ கொடுத்த வேலை, இந்த வேலையில எனக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடு. தர்றேன் தர்றேங்கிறாங்க, தர மாட்டேங்கிறாங்க, ஆசை காமிக்கிறாங்க. முதல் பயப்படாததாயி என்ற உத்த வந்து மிதிச்சுட்ட ஓ நல்ல செய்தி வருது, பதவி வாங்கி தரனாயா என்ற திருவிழாவுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? பத்திரம் வச்சுக்க, ரசப்போட்டு குடிச்சுக்க, செல்வம் உனக்கு தொழிலுக்கு உத்தரவு போட்டு தரணுமா? போ வரப்போ உத்தியோகம் முதல்ல, அதுக்கப்புறமே இருக்க இருக்க படிப்பு மேற்படிப்பு. போ வரப்போ ஐயா ஆங்கார கருப்பன் கோட்டையில இன்னைக்கு இந்த பாலத்து கருப்பன் இல்ல அப்படின்ட்டா இன்னைக்கு சேதாரப்படுத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு தனித்தனியா பிரிச்சு ஓட்டிருப்பாங்க இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நிக்கிற தகுதிமா நில்லு. பொன்னாளுக்கு கொஞ்சம் உடம்பு ரீதியா சிக்கல் வந்து கேட்டு நிக்கிறியா? அதெல்லாம் பயப்படாத, எந்த விதத்திலும் சிக்கல் இல்லாம அம்மாவாசைக்குள்ள ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்த்து பொன்னால கொடுத்து இந்த பட்டியல் நிறுத்தினாயா, இனிமேல் அந்த தொந்தரவு இல்லாத நான் பாத்துக்கிறேன். போதுமா? அது போக இன்னைக்கு நாலாவதுலயும் சில குறிப்பு போட்டுட்டு நிக்கிறேன். தொழில் ரீதியாவும் சரி, இல்லத்து ரீதியாவும் சரி, அதெல்லாம் கோட்டை சுத்தி நான் நிக்கிறேன். தகுதி பண்ணல 1000 ஜூது நடந்தாலும் அத்தனை சூதுக்கும் தாயும் தகப்பனுமா நான் நிக்கிறேன். நீ ஏன் கவலைப்பட்டு நிக்கிற? நீ தொழிலுக்கு இறங்கு, 4 பணம் உனக்கு வாங்கி கொடுத்து முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? தாயே தனித்து முடித்தரனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாத்து கருப்பு தாய் தகப்பனுமா கூட வந்து ஏன்டா இத்தனாயிரம் பேருக்கு காரியத்தை நடத்துற, உன்னோட காரியத்தை துட்டுனா பயப்படாத. திருவிழாவுக்குள்ளாரியே அதிசயத்தை காமிக்கலாங்க. புரிஞ்சுதா? உன்னோட கோட்டை கொத்தளம் பாக்கி கைவிட்டு போன கை கொண்டு சேர்த்து பாட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தது சக்தி வாக்கு. பத்திரம் வர்றேன். என்னதாயி திருட்டு போட்ட கட்டுறாங்களா? திருட்டு போட்ட கட்டுறாங்க, காசை வாங்கி ஏமாத்திட்ட அப்படிங்கிறாங்க. இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறேன். உண்டா இல்லையா? காசு வாங்கலையா?
வாங்கலைங்கப்பா, வாங்கலைங்கப்பா, சுத்தமாக வாங்கலைங்கப்பா.
கொஞ்சம் கூட வாங்கலையா? நெசமா வாங்கலையா?
இல்லைங்கப்பா.
உடைக்கிற கேளு, புரிஞ்சுதா?
உன்ற வாரிசோட பிறந்ததுடைய பையன் உண்டா இல்லையா? ஒரு பையன் ஒருத்த இன்னைக்கு பணத்தை வந்து 2-3 லட்சம் ரூபாய தொலைச்சு போட்டேன். புரிஞ்சுதா? அந்த தொலைச்சது எப்படின்னு தெரியாத எல்லாரும் வந்து கேட்கிற போது உங்களுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லி போட்டான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, பயப்பட வேண்டாம். அவன் கொண்டு போய் இந்த பட்டன் தட்டுற வேலையில விட்டுட்டானாயா. அது என்னடா அது?
Share market.
அவன் சொல்றான் பாரு, அதுல கொண்டு போய் பணத்தை விட்டுட்டானாயா. அதனால உங்க மேல அவன் நீ இதை சொல்ல மாட்ட, நீ எப்படி அவனை காப்பாத்திடுவ அப்படின்னு சொல்லி உங்களை நல்லதா நினைச்சு உங்க மேல பொய் சொல்லி போட்டான். இதுதான் நடந்தது. புரியுதா? சரி, இப்ப இதுல இருந்து நாங்க வாங்கல, மற்றவங்க எல்லாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீ இன்னைக்கு அவமானப்பட்டு கேவலப்பட்டு இன்னைக்கு பட்டியல வந்து நிக்கிற. அவன் வாயால திறந்து அவனே இல்லைன்னு சொல்ல, அப்படித்தானா சொல்ல வச்சிடலாமாயா? அது ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ சோதனை போட்ட அதெல்லாம் பயந்துக்காது, புரிஞ்சுதா? அதெல்லாம் நீ 10 காசு வாங்கலையாயா, அதெல்லாம் வந்து எல்லா அளவும் சந்தேகம் இல்லை. போதுமா? பத்திரம் வச்சுக்க. ஐயா தாயி காரியம் நடக்கும்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா என்ன இல்லையா? தமுந்து தமுந்து போய்கிட்டே இருக்குது. இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து எனக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. ஒண்ணு. ரெண்டாவது, மன ரீதியா சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறிய, இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து விட கொடுன்னு ரெண்டாவது. மூணாவது, ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது, இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது போக இன்னைக்கு ஏமாந்த பொழப்பும் பொழைச்சுது இந்த இல்லையா? இதுக்கு விட தேடி நான் காரியத்துக்கு உத்தரவு போட்டு தரனாயா, தசையும் காமிச்சிடனாயா, இருக்கிற சிக்கலுக்கும் விட கொடுத்துறேன், ஒண்ணும் பயப்பட வேண்டாம். 16வது நாள் தடம் போடுறனாயா, காசு போட்டு குடிச்சுக்கோ செல்வம் எங்க போனாலும் கூட தான் வருமாயா. இருந்தாலும் நீ மனசுல போட்டு உழப்பிட்ட மாத்து.
சரி, போயிட்டு இருக்காங்க. பேசு தலை நின்று அங்க பேசுங்கண்ணா கண்ணு.
தாயே கருப்பனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆமாங்க சார்.
கருப்பனை பத்தி கொஞ்சம் ஏனாதானா நினைச்சிட்டு வந்து நின்ன முதல்ல உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
எப்படின்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
ஆமாங்க சார்.
ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா.
சேமங்க.
தாயி இந்த டேட்ல பொய்யேட்டுக்கோ, ஏன்னா இதுக்கெல்லாம் இங்க இடமே கிடையாது.
சரி சரி சரி
ஏன்னா என்னை நம்பி நின்றுட்டா காப்பாத்துவேன், நம்பி நிக்கல அப்படின்னா கைவிட்டுருவேன்.
சரி.
100 தடவை வந்தாலே இந்த இடத்துல காரியம் நடக்காதுன்னு நான் தான் சொல்றேன்ல. என்னை நம்பி வர்றது வேல், புரிஞ்சுதா?
நான் நம்பி வர்றேங்க சார்.
தாயி ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு செத்து வந்து நின்னா பொண்ணா இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு.
சரி
அது போக இருக்கிற சிக்கலுக்கெல்லாம் சில திசகாம் சிக்கன்னப்பா பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்து நில்லாயா. இந்த பாலத்து கருப்பை கொட்டி கொடுத்து கொண்டாடி இந்த அம்மாவாசிலிருந்து உன்னை கொட்டி போடலாம் வா. அப்படி போக்குவரத்துல வச்சுக்க போமா.
சரிங்க. சரி.
போ வரப்போ. தாயே கோட்டையில ரொம்ப சோதனை போடுறேன்னு என்னை பேசிட்டே இருக்கிறிய, பேசாதியா? இத்தனை பேர்த்துக்கு காரியம் நடத்துற, உனக்கு தவணை பண்ற அப்படின்னா நீ புரிஞ்சுக்க வேண்டாமா? தாய் என்னைக்குமே பொய்யால் எடுக்க மாட்டேனாயா, புரிஞ்சுக்கோ. உன்ற காரியத்தை கொஞ்சம் தவணை பண்ற அப்படின்னா இதுக்கு நீங்க எல்லாருமே நீயும் இல்லை, இங்க நிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேனாயா, நான் நினைச்சா உங்க காரியத்தை 3.75 நாடிகள் நடத்தி போடுவேன். அது நடத்துனா அது நிலைக்குமா நிலைக்காதா அப்படிங்கிறது எனக்கு தானே தெரியும்.
ஆமாங்க.
4 நாள் அதை மறுபடியும் எல்லாம் குடிச்சவரா போயிட்டா யார சொல்லுவேன்? நீயும் இல்லை, எல்லாத்துக்குமே சொல்ற. அதனால என் பொறுப்புல விடு. ஒரு கூட சுண்ணாம ஒரே வாயில முழுங்கோன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க ஐயா, எல்லாம் வெந்து போயிரு. உண்டா இல்லையா? கருப்பனுக்கு தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா, 20 தலைக்கட்டா பூமிக்குள்ள சிறை கிடந்து இந்த தலைக்கட்டுல என்ற தங்கத்தை பிடிச்சி இன்னைக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான பேர்த்த காப்பாத்தி போட்டேன். இங்க காசு பணத்துக்கும் வேலை இல்லை, சாதி மதத்துக்கும் வேலை இல்லை. என்னை நம்பி நின்றுண்டா மட்டுமே கூட வந்து நிற்பேன், நம்பல அப்படின்ட்டா நிற்க மாட்டேன். புரிஞ்சுதா? உன்ற காரியத்தை நீ நம்பலையா, தப்பெல்லாம் நான் சொல்லல. ஆனா கொஞ்சம் மேல வருத்தப்படுற, வருத்தப்படாத, உன்னை பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கிற. புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இந்த அமாவாசை முடியிட்டு கருப்பன் ஆறுன்னு போட்டுறலாம்.
சரிங்க. சரி சரிங்க.
போதுமா? இங்க வா, பத்திரம் வச்சுக்க. என்னயா ஆத்தாங்கரை ஓரத்துல இருக்கிற சாமி ஒண்ணு வந்து குறுக்கு நிக்குது.
அதாங்க.
ஆத்தாங்கரை எந்த சாமி கும்பிட்டு இருந்த?
சரிங்க. அம்மன் சாமி தான் கும்பிட்டு மாரியம்மன் சாமி.
அது ஒண்ணு, ஓரப்பழுக்காரி ஒண்ணு,
சரிங்க.
ரெண்டு நிக்குதாயா?
சரி
புரிஞ்சுதா? போய் முதல்ல வந்து ஆத்தோரத்துல இருக்கிற மாரியாயிக்கு என்ன போய் ஒரு பிள்ளை கற்பூரம் பதிச்சு கும்பிட்டு வந்துரு.
சரி
குலதெய்வத்தையும் கும்பிட்டு மனசுல கும்பிட்டு ஒரு மஞ்சள் துணியில ஒரு 10 ரூபா முடிஞ்சு எடுத்து வச்சிரு. போற போது அங்க கொண்டு போட்டு போதுமா?
சரி
இந்தா இது செல்வாக்கு வைக்கிறவாக்கு வை, இது எல்லாரும் திராசு போட்டு குடிச்சுக்கோ. ஓ இன்னிலிருந்து ஆட்டம் பெருசு. அம்மாவாசை முடிஞ்சோன்னு கருப்ப கோட்டையில வந்து நிக்கிறப்போ ரெண்டு ஜெந்தால பூவாட்ட மணக்க வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறாயா? அதுதான் முத கோரிக்கை உண்டா இல்லையா? அது போக செய்யற தொழில் கொஞ்சம் தவணையா நிக்குது, இதுக்கு விட குடுன்னு வந்து நிக்கிறேயா. தொழிலுக்கு வந்துடுற, முதல் தங்கத்துக்கு தரம் போட்டு தந்துடலாம். புரிஞ்சுதா? இருக்கிறது ஒண்ணு. இன்னைக்கு அங்கலாப்பட்டு கிடக்குது, கவலைப்படாத. நேரங்க மந்திரமாயமெல்லாம் இல்லையப்பா, நேரங்காலம் வக்கரிச்சிட்டு நிக்குது. அங்க ஒரு பொண்ணா ஒண்ணு குறும்பு பண்ணிட்டு இருக்கிற ஒரு வயசானவ மரபொருளா சொல்றேன், அடையாளம் இல்லை, கனவுல வந்து சொல்றேன்.
சரி.
போதுமா? பயப்பட வேண்டாம். இது சொன்னா வெளியே உலகம் பூரா தெரிஞ்சு போயிரு. நீ அதை மனசுலதான் வச்சுக்கோ, வெளியே சொல்லக்கூடாது. புரிஞ்சுதா?
சரி
ஓதாயி இந்த அம்மாவாசைக்குள்ள சில மாற்றம்.
சரி
அம்மாவாசை முடிஞ்சோன்னு உன்ற தங்கமும் உன்றகிட்ட சொல்லும் போ.
சரி.
போதுமா?
பிள்ளைக்கு வேலை தான்.
பத்திரமா அம்பு அரச வட்டம் இருந்தாலுமே இன்னைக்கு என்ற தங்கம் இப்படி மனசுருகி வந்து நிக்குதே.
உண்டா இல்லையா தாயி? தாயி, இந்த பாலத்து கருப்பை மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு இன்னும் என்னென்னமோ நடந்திருக்குமாயா. பயப்படாத. இந்த சொத்துக்கு என்ன பண்றது, இத்தனை சொத்தை வச்சுக்கிட்டு இதுக்கு பண்றதா அதுக்கு பண்றதான்னு தெரியாம புலம்பிட்டு என்ற அங்க இன்னைக்கு பல குறையில வந்து நிக்கிறியாயா. தாயி, உன்ற தங்கத்தை வாழ வச்சு கொடுத்தே தீர்வே, இது சத்திய வாக்கு. அதே மாதிரி தாயி பொண்ணா கண்டதையும் போட்டு குழப்பிட்டு நிக்கிறா. நான் வந்து அவகிட்ட ஒரு சொப்பனத்துல ஒரு குறிப்பு இன்னைக்கே வருவனாயா. உன் இல்லத்தை சுத்தபத்தமா வெய்யி, நான் வர்றதுக்கு அடையாளம் உன்ற பட்டிக்குள்ள சந்தனமும் ஜவ்வாதுமா மனம் வீசுமாயா. காத்து ரூபத்துல வருவ, சுழல் காத்துல, புரியுதா? வந்து உள்ள வந்து பொண்ணா கிட்ட ஒரு குறிப்பு சொல்லிட்டு வருவேன். அதுக்கப்புறம் பொண்ணா உன்ற கைக்கு வந்துருவா. எல்லாரும் பங்கம் இல்லாம உன்ற குடும்பத்தெல்லாம் பேர் வாங்கி நீ நினைக்கிற மாதிரி பேர் வாங்கி எல்லாம் சேர்த்து அழகு பார்த்து போறனாயா. என்ற திருவிழாக்குள்ளாரியே நடத்தி போடுற தகுதி மாநில அவசரப்பட்டுறாத. அது இது அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு சொல்லி வில்லங்கத்தை வாங்கிடாத. என்னை நம்பி நில்லு, முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? அரியா தாயே, கோட்டையில இன்னைக்கு எல்லாமே கைப்பட்டு போட்டு வந்து நிக்கிறியே, உண்டா இல்லையா? அங்க ஊர்ல சொத்து வாங்கணும், தோட்டம் தர ஊர போய் நான் போய் போட்டாட்டு நம்ம பொழப்பு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ற தங்க ரெண்டும் வந்து இன்னைக்கு கையேந்திட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா. ஆமாங்கப்பா. ஆமாப்பா.
உண்டா இல்லையா? இன்னைக்கு இங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற சொத்தை கைமாத்தி அதுல இருந்து அங்க போய் ஊர்ல சொந்த ஊர்ல தோட்டம் வாங்கி போல வாங்கியே போடலாம் நம்மள.
சரிப்பா.
புரிஞ்சுதா? உன்னைய அந்த அரண்மனையில உட்கார வச்சு அழகு பார்த்தே போடுவே, அது சத்திய வாக்கு.
சரிப்பா.
புரிஞ்சுதா தாயி?
கருத்து அவர் மட்டும் முன்னாடி
சொப்பனத்துல வந்து சொல்றேனாயா ஒரு குறிப்பு, தேவாதியினுடைய குறிப்பு சொப்பனத்துல வந்து சொல்றேன்.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார்.
இவங்களுக்கெல்லாம் சொல்லி சொல்லி ஒண்ணுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
சரிங்க சார்.
உன்ற சொப்பனத்துல வந்து சொல்றேன் குறிப்பு அவங்க சொல்லி போடு. ஒண்ணு.
சரிங்க சார். சரிங்க.
ரெண்டாவது, சில தொழில் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா?
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க சார்.
இன்னையிலிருந்து பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு பாட்டிக்கு பேர் வாங்கி தந்துருவா. பத்திரம் வச்சுட்டு குலதெய்வா என்ன அப்படின்னு தெரியாத புலம்பிட்டு நிக்கிறீங்க, உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க சார்.
ஆமாங்க சார்.
3 தடவை வந்து உனக்கு சொல்லிட்டேன், புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. சரி, இன்னைக்கே வர்றேன், புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரிங்க சார்.
அடியான் சொப்பனத்திலையும் வந்து பேசுவேன், உன்ற சொப்பனத்திலையும் பேசுவேன்.
சரிங்க சார்.
நான் சொன்னது சரியா அப்படிங்கிற ரெண்டு பேரும் கலந்துக்குங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இன்னக்கு ஒண்ணு அங்க ஒண்ணு மாத்தி சொல்ல மாட்டேன், புரியுதா?
சரிங்க சார்.
போ வர்றப்போ.
போயிட்டு தான்
அடியா
சொல்லு சாமி.
நல்லபடியா அமையோனு, தொழில் அமையோனு, இல்லத்துல காரியம் அமையோனு, நல்ல காரியா அமையோனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
அது போக சிலதுல சிக்கிட்டு குழப்பிட்டு நிக்கிறீங்களா?
ஆமாம் சாமி.
மரபொருளை சொல்றேன், புரிஞ்சுதா? அதுக்கு விடை கொடுத்து பேர் வாங்கி கொடுத்து வந்து கேட்டுட்டு நிக்கிற. உத்தரவு போட்டாச்சப்பா, கட்ட உடைச்சாச்சப்பா. இந்த அமாவாசைக்குள்ளர சில மாற்றத்தை தருவேன். அமாவாசை முடிஞ்ச உடனே அந்த காரியத்துக்கு கூட வந்து தசையும் காமிச்சிருவோம். வா போ வரம்போ.
பாஸ் பதில் பேச.
செய்யற தொழில் கூட்டு தொழில். இந்த கூட்டு தொழில முன்னேற்றத்தை காணாம். அடியாங்க மங்கிலிக்காரங்கிட்ட ஆதாயத்தை வாங்கிக்கிறாங்க. அந்த ஆதாயத்துக்கு நாம சம்பாதிச்சுக்கலாம். இவ்வளவு நாள் இருந்தது போது நீ நினைக்கிறது தவறு இல்லையா? பயப்படாத, அதுல இருந்து மாத்தி இன்னும் வேணா பேர் வேணாம்னு சொல்லிடுவேனாயா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிரு, வேண்டாம். புரிஞ்சுதா? உன்ற காரியத்தை உன்னை முதலாளி ஆக்கி போறோம், போதுமா? முதலாளி ஆக்கி அரண்மனை கட்டி அலங்காரம் பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி அழகு பார்த்து போறனாயா போசி பத்திரம் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில ஏந்தி நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து தொட்டதெல்லாம் நட்டம், எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. பட்டி அத்தனை இருளும் இங்கி செல்வாக்கு மிங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு சவால் போட்டுட்டு நிக்குது. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நீ கேட்க வந்தது ஒண்ணு, நான் மத்ததையும் சேர்த்து சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்கப்பா.
தலை தலையை வெட்டுறாங்க உஷாரா நின்னு. புரிஞ்சுதா? இந்த பாலத்துக்கு கருப்ப திசை காமிச்சு அந்த காரியத்தை முடிச்சு தந்துடுறனாயா, பயப்படாத.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
சேதாரம் ஆயிரு, விண்ணம்பட்டு போயிருந்தாலும் பயந்துட்டு இருக்க கூடாது.
சரிங்கப்பா.
தாயும் தகப்பனுமா கூட வந்துடணும். அது எப்படி நடத்தணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரி சரிங்கப்பா.
இந்த பாலத்து கருப்பு கூட வந்து நிக்கிறனாயா, என்னயா குதிரையில வர கருப்பனை கைவிட்டுட்டியா?
சரிங்கப்பா.
குதிரையில வர்ற கருப்பனை கும்பிட்டுட்டு இருந்தது கைவிட்டுட்டியாயா?
ஆமாப்பா.
இல்லப்பா, போயிட்டு தான்ப்பா இருக்கு.
போயிட்டு தான்ப்பா இருக்கு.
இல்லையே, விட்டுட்டேன்னு வந்து நிக்கிறானே, போய் கையேந்து.
சரிங்கப்பா.
புரியுதா?
சரிங்கப்பா.
உறவியாரு ஓட்டி மகா ஓ கூட வந்து நிக்க பத்திரம் வச்சு விண்ணப்பட்டு போச்சு தொழிலு.
சரிங்கப்பா.
தொழில் விண்ணப்பட்டு போனது இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடு, அதே மாதிரி ஒண்ணு சேர்த்துறியா இல்லையா எனக்கு புது தொழில் அமைச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. அது போக இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்ல, எல்லா விதத்திலையுமே நீ குழப்பி நிக்கிற உண்டா இல்லையா? தேவையில்லாத அபாண்ட பழியில உன்ற தொழில் முறை இன்னைக்கு விண்ணப்பட்டு போச்சு. இந்த விண்ணப்பட்டு போனதுக்கு அவங்களுக்கு முன்னாடி நான் வாழ்ந்தாகணும், எனக்கு ஒரு அமைப்பு காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அமைப்பு உத்தரவு வேற அமைப்பு காமிச்சிருவேன், அதே இடத்துல உன்னை கூப்பிடுற மாதிரி பண்ற பாரு. அதுக்கப்புறம் போறது போகாது உன்ற பிரியா. புரிஞ்சுதா அப்படி இல்லையா? ஏன்னா அந்த தப்பு அங்க இல்லைன்னு காமிக்கணும் இல்ல, அவங்களே வந்து கூப்பிடுவாங்க, போறையோ போகலையோ அது உன்ற பிரியா. ஆனா அதுக்குள்ள உனக்கு ஒரு அமைப்பு அமைச்சு கொடுத்துருவேன். பத்திரம் வச்சுக்க. என்ன தாயே ஒசூரு ஒட்டி மகா மலை ஏட்ட நினைச்சு தங்கத்துக்கு தரம் கேட்டு வந்து நிக்கிறியா? இந்த கண்ணு ஆண்கண்ணுக்கு வாக்கு கேட்டு வந்து நிக்கிறியாயா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். இந்த பாத்து கருப்பு என்னைக்குமே பொய்யல் எடுக்க மாட்டேனாயா. தங்கத்தடம் போட்டு இந்த அமாவாசை வரை கொஞ்சம் போட்டுக்கோ. அமாவாசை முடிஞ்ச கையோட தரம் போட்டு நல்லதுக்கு உத்தரவு போட்டு கொடுத்தனாயா. அது போல சில சிக்கல்ல மாட்டிட்டு நிக்குது. புரிஞ்சுதா? வெளியே சொல்ல வேண்டாம். அந்த சிக்கலுக்கும் தாய் தகப்பனுமா கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறனாயா. போதுமா? இந்தா புடிச்சுக்கோ. பத்திர தொழிலே, பத்திர தொழிலு நல்லபடியா நடக்கணும் இல்லையா? ஒருத்த குரு பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்றேன், புரிஞ்சுட்டியா?
அவனாத்தான் வந்த சிக்கல். அதோடு பயப்பட வேண்டாம். அல்லையில ஒத்த அளவு சூடு போட்டு அந்த தொழில எந்த விதத்திலையும் சேதாரம் இல்லாம அந்த இடத்துல உனக்கு அரசாங்க வேலையாயா புரிஞ்சுக்கோ. அதெல்லாம் ஒண்ணும் கைவிட்டு போகாது, நான் பாத்துக்கிறேன். அது போக உன் ரேட்டுக்கு கூட வந்துட்டுனாயா? வந்துட்டுனா இல்லையா? பயப்பட வேண்டாம். ஓ தொழிலுக்கு உத்தரவாதம் வாங்கி கொடுத்துறேன், பத்திரம் வச்சுக்க. வா, ஸ்லோகம் எல்லாம் எழுதியிருக்குதா என்னுடைய மந்திரங்களை இல்லையா? நான் சொன்ன இதை நீ நினைச்ச இதை எழுதி கொண்டு வந்து கொடுத்துரு. என்ன திருவிழாக்களை முடிச்சு கொடுத்துருவியா? இந்தா சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன். இப்போ பரீட்சை எழுதுறதுக்கு உத்தரவு கொடுத்தாச்சு, தகுதி மனிதன். அதெல்லாம் நான் பாஸ் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நல்லபடியா போட்டு பொழப்பாம போய் உன்ற பொழப்ப பாரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். போதுமா? இந்த அப்படி ஒண்ணு தலதேச தெளிவாத்துக்கோ. அதிசயத்தை காமிச்சிருக்கிறப்பா, அதிசயத்தை காமிச்சிருக்கிறோம்டா இல்லையா? ஒசூர் நான் எப்படி இந்த கத்தி முனைமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க என் பட்டியல போன ஏட்டுல வந்து நின்னையாயா உண்டா இல்லையா? கொண்டு போய் ஜெயில போட்டுடலாம். அது போக ரவுடிகா கத்தி தூக்கி கமலாவை தூக்கி அடியா நான் காப்பாடி போல காப்பாடி போடலாம் அப்படின்னு நாங்க உண்டா இல்லையா? கிட்ட நெருங்க முடிஞ்சுதா? முடியாது. கருப்ப கூட வந்து நிக்கிறதுல பயப்படாதே ஐயா, அது ஆகவே ஆகாது. என்ன அது தள்ளி விட்டுறேன் ஐயா, தள்ளி விட்டு உனக்கு புது அமைப்பு அமைச்சு உன்னை நல்லபடியா வாழ வச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா. பத்திரம் வச்சுக்கோ. அடியா சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? இன்னைக்கு தொழில் முறை முடங்கி நிக்குது, இல்லத்துக்குள்ளார தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. இன்னைக்கு விண்ணம் பட்டு நிக்குது. இன்னைக்கு விண்ணம் பட்டதை ஒண்ணு சேர்த்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மொத்தத்துல இன்னைக்கு ஆறாம் மரமான தலை சேர்ந்த பட்டி இன்னைக்கு படுகளம் சாஞ்சி இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சு. புரிஞ்சுதா? இந்த 2 ஆண்டு காலமா படாத பாடுபட்டு இந்த 6 மாச காலத்துல ஒரு நாள் வாழலாம் இல்லைன்னா என்னமோ பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். தகுதி மண்ணில் புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்ப சத்திய வாக்கு புரிஞ்சுதா? நியாயமான பிரச்சனைக்கு கூட வருவனாயா, பயப்பட வேண்டாம். நீ கேட்கறது நியாயமான பிரச்சனை. முதல்ல அவளுக்கு பாடத்தை கப்பிச்சுட்டு என்ன அதுக்கு தூண்டுதலா நிக்கிறவங்க 2 பேர்த்துக்கு அல்லையில பொத்தெல்லாம் கம்பிடாது. அல்லையில பொத்து கையில கொண்டு ஒப்படைக்க வேண்டியது 80 ஒண்ணு. ரெண்டாவது தொழில கொஞ்சம் கண்ணும் கருத்துமா அதையும் இதையும் போட்டு உழப்பிட்டு நிக்காத. வாகனத்துக்கும் சரி செய்யற தொழிலுக்கும் சரி கூட வந்து நிக்கிற கொண்டாடி தரனாயா. இந்த அமாவாசைக்கு சில மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசை முடிஞ்சோன்னு முடிச்சு கொடுத்துருவேன். ஓவர் ஒண்ணு நீ கூட வச்சுக்கோ. ஏடா அடியா, அட என்னடா இப்படி சிக்குவார்ல சிக்கி வந்து நிக்கிறியா? சிக்குவார்ல சிக்கி வந்து நிக்கிற. ஆரம்பத்துல அதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பெரியவி சொல்றதுக்கெல்லாம் கேட்க மாட்டேன்னு இன்னைக்கு போய் சிக்கிட்டு முதல வாயில சிக்கிடுது. முதல்ல முழுங்குருமா இல்ல விட்டுருமான்னு பார்த்தா விடவும் மாட்டேங்குது, முழுங்கவும் மாட்டேங்குது. உண்டா இல்லையா? இன்னைக்கு எடை போட்டு நிக்குது. சிக்கி மரபொருளா பேசிக்கிட்டது புரியுதா? உடைச்சிட்டான். அதுல இருந்து என்னை காப்பாத்தி கூடப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? காசுக்கு எதிர்பார்க்குது என்ன பண்ணலாம்?
பண்ணிக்கலாங்க சாமி.
அதெல்லாம் ஒண்ணு பைத்தியாரா, அவசரப்படாதடா.
சரிங்க சாமி.
ஏன போய் இழைக்கிற காசை தகுதி பண்ணு, புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
பண்ண சொல்லி என்ன வேணாலும் நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க சாமி.
அதெல்லாம் ஒண்ணு உன்னை பயமுறுத்திட்டு உன்னை அச்சுறுத்திட்டு சில நாடகம் எல்லாம் நடக்குதப்பா, அது ஆகவே ஆகாது, புரிஞ்சுதா?
அதான் சாமி. அதாங்க சாமி. அதாங்க சாமி. சரிங்க சாமி.
நான் இருக்க தகுதி மணல், இதுல இருந்து எப்படி உன்னைய நவுத்தி உன்னை வாழ வச்சு கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
உஷாரா பொழைச்சுக்குவியா?
சரிங்க சாமி.
இதுக்காக ஊரு விட்டு ஓடிடலாம் மனசுல நினைக்கிறேன் இல்லையா?
அதாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இதுக்காக அங்க போயிடலாம் இங்க போயிடலாம் கண்ணுக்கு சிக்காம போயிடலாம் அப்படின்லாம் மனசுல நினைச்சிட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அதே இடத்துல உன்னை வாழ வச்சு தர்றேன். இது சத்தியவா போதுமா? ஒண்ணு பாதுகாப்புக்கு வச்சுக்கோ.
சரிங்க சாமி. சரிங்க
போறப்போ அடியா இல்ல மத்தனே இன்னைக்கு தத்தளிச்சு போச்சே என்ற தங்கத்துக்கு இன்னைக்கு இந்த ஆழம் விதத்துல இன்னைக்கு அக்கடி கட்டி போட்டு நிக்குதப்பா.
சாமி.
அதே இடம்தான் உனக்கும் இல்லையா?
ஆமாம்.
இன்னைக்கு பட்டி சேதாரமாயி போச்சு. சேதாரமான பட்டியை இன்னைக்கு நீ மனசுல நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தொழில் முறையும் இன்னைக்கு மொண்டி கட்டுல போட்டுருச்சு. மொத்தத்துல இன்னைக்கு வாழ்வா சாவா அப்படின்னு வந்து நிக்குது.
ஆமாம்.
தாய் அப்புறமா நான் இருக்கிறேன் கம்முனு, புரிஞ்சுதா? அடியா எல்லாரும் நினைக்கிறாங்க இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில என்னுடைய உத்தரவு இருந்தா மட்டுமே தான் உள்ள வந்து கால் வைக்க முடியும், புரிஞ்சுதா? எல்லாத்தையும் கூட்டு கூட்டம் கூடுறதுக்கு எனக்கு தெரியாதா? நியாயமானவ யாரா, தப்பு இல்லாதவ யாரா, அவங்களத்தான் இங்க இறக்குவேன். அதே மாதிரி திருவிழாக்குள்ளே உனக்கு பணம் போட்டலாம் கம்முனு, புரிஞ்சுதா? இது சத்திய வாக்கு. முறையே கூட அந்த ஓ அவ்வளோ மரம் தலையுது புடிச்சுக்கோ, எப்படி வேணாலும் பண்ணிக்க. போ பரம்போ சந்தனத்தை கொடுத்துறப்பா. என்றா கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, காரியம் நடக்க மாட்டேங்குது, கொஞ்சம் வெள்ளாமையெல்லாம் கொஞ்சம் பனிகாலமாயா மந்திரம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, புரிஞ்சுதா?
சரிங்க.
பனிகாலம் அதெல்லாம் மந்திரம் பண்ணா அப்புறம் நான் எதுக்கு இருக்கிறேன்?
ஆமாம்.
மந்திரத்துக்கு அதிபதி நான், புரியுதா?
ஆமாங்க. ஆமாங்க.
மாயக்கட்டு போட்டாலும் மந்திரக்கட்டு போட்டாலும் 3.75 நாடியில உடைச்சு போடுவது தகுதிமான இல்லையா, புரிஞ்சுதா?
சரிங்க.
அதனால அந்த கட்டெல்லாம் உடைச்சு வச்சப்போ அதெல்லாம் பயப்பட வேண்டாம், பத்திரம் வச்சுக்க.
சரிங்க. சரி சரி. சரி.
வாங்க பதில் பேசு.
ஏடாயே வெள்ளாம வேணும்னு கேட்டேன்.
ஆமாம் சாமி.
வாழையிலும் சரி மத்ததுலையும் சரி வாழைய நல்லபடியா வெள்ளாம தரேன்னு சொன்னேன்.
ஆமாம் சாமி.
அதே மாதிரி வெள்ளாமையும் கொடுத்தேன், விலையும் கொடுத்தேன், புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இன்னொரு வருமானத்துக்கு இப்ப அதுலயாவது பத்திரத்தை மீட்டுக்குவியா?
மீட்டுறேங்க சாமி.
இல்லைன்னா உன்னை அல்லையில பொத்துருவேன். எப்படி
மீட்டுருவேன் சாமி.
இன்னொரு வருமானத்தை காமிக்கிற வெள்ளாமையிலேயே தான் தாயி, புரிஞ்சுதா?
சரி சாமி. ஆமாம் சாமி.
அதுலயே தர்ற போய் பத்திரத்தை முதல் நீக்கிற வழி பாரு. இல்ல அப்படின்னா அது என்னென்னமோ ஆகி போயிருமப்பா. அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
சரி சாமி.
நானும் பல தடவை போட்டு போட்டு கொடுக்குறேன், கருத்தை பயன்படுத்த மாட்டேங்கிறீங்களே, புரிஞ்சுதா?
சரி.
சரி தாயி. அதே மாதிரி குடும்பம் எப்படி?
குறும்பு தான் வாழை தான் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு
உடனடியா சொல்லு. சொன்னபடி கேட்க மாட்டியா? வா, இத தலதேச தண்ணி வாத்து, இத அறுத்து ரசம் போட்டு குடிச்சுட்டு வா. வாரிசு தலையோனு பலம் மரவனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? சோதனை போடுறேன்னா காரணம் இருக்குதப்பா, புரிஞ்சுதா தாயி? காரணம் இருக்குது. ஆனா உனக்கு வாரிசு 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 இருக்குது. அது காரணத்தோட தான் தவணை ஆயிட்டு வருத வழியோ மற்றபடி ஒன்றும் பயப்படாத. உனக்கு மொதல் வாரிசு நானே வந்து பிறப்பனாயா. இது சத்திய வாக்கு, எல்லளவும் பங்கு பண்ணாம தயாரா நில்லு. இந்த தொழிலுக்கு வாகனத்துக்கு வாதாயி. அடியா உன்ற காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அது போக தொழில் முறையும் கொஞ்சம் நல்லபடியா அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. தடமும் காமிச்சிடலாம், தொழிலையும் அமைச்சு கொடுத்துடலாம். என்னை நம்பி வந்து நில்லு, கொஞ்சம் உஷாரா நிக்கணும், புரிஞ்சுதா? கண்டதையும் போட்டு குழப்பிட்டு மனசுக்குள்ள உழப்பிட்டு நிக்க கூடாது. தைரியமா நில்லு, அதெல்லாம் போனதெல்லாம் போட்டு என்னை நம்பி வந்து நில்லு. போதுமா? பத்திரம் வச்சுக்க.